வெற்றி வந்து அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்ல போறது முனைவர் தாரகை கத்பர்ட் அவர்கள் பற்றி தான். அவங்க வெற்றி பெற்றதுமே கடற்கரை இலக்கியோட சார்பில் அவங்க சந்திச்சு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தணும்னு நினைச்சோம். பட் சில சந்தர்ப்பங்கள் முன்னாடியே லேட் ஆயிடுச்சு. என்னமோ அது ஒரு நல்ல விஷயமா தான் அமைஞ்சிருக்குது. அதனால இன்னைக்கு இந்த விழாவில் அவங்களை கடற்கரை இலக்கியோட சார்பில் கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். உண்மையிலேயே அவங்களுடைய பொது வாழ்க்கையோட நபர்கள் எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்லாமலே நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும். பல போராட்டங்களையும் தடைகளையும் தாண்டி முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி, நம்முடைய சமூகத்தில் உள்ள மிக ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபராக அவங்க வந்து இருக்காங்க. நிச்சயமாக நம்ம சமூகத்துக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. நம்ம பல ஆண்டுகளாக இப்போ வந்து மீனவ குரல் கோட்டையில் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் ஒரு முயற்சியோட வந்து நம்ம வந்து முன் நகர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவங்க இப்போ பெற்றிருக்கக்கூடிய வெற்றி நிச்சயமாக நாமெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய, நாமெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடைத்தேர்தலில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதே ஒரு முதல் வெற்றி அமைஞ்சது. அது மட்டும் இல்லை, அந்த இதில் வந்து தேர்தலில் வந்து அமோக வெற்றியை வந்து அவங்க வந்து பெற்றாங்க. பெற்று இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏவாக அந்த அமர்ந்து ஏதோ சாதாரண எம்எல்ஏக்கள் மாதிரி ஏதோ காணும் ஏதோ அதை பரப்பி இருக்காங்க இல்லை. 6 நாள்லேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் அவங்க வந்து களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க, மக்களுக்காக பேசிட்டு இருக்காங்க, மக்களுக்கான காரியங்களை தொடர்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு எம்எல்ஏக்கான ஒரு மாதிரி எம்எல்ஏவாக வரக்கூடிய நாட்களில் இவங்க மாறுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல எம்எல்ஏக்கள் தொகுதியில் இருக்க மாட்டாங்க, மக்கள் பிரச்சனைகளை பார்க்க மாட்டாங்க, தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த 2 ஆண்டுகள் இருந்தாலும் 5 ஆண்டுகள் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறோம். சிறப்பான ஒரு நிலை வருவாங்க. வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா இதை விட ஒரு உயரமான ஒரு இதை எட்டுவாங்க அப்படின்னு நம்புறோம். அப்பேற்பட்ட ஒரு வெற்றியை பெற்ற ஒரு அவர்களுக்கு கடற்கரை இலக்கிய வட்டம் சார்பில் வெற்றி திலகம் விருதை வழங்க முடிவு செய்திருக்கிறோம். அந்த விருதை வழங்குவதற்காக முனைவர் பசிலியான் நசரேத் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சுமிஜின் ரொனால்ட் எழுதிய மரம்பிடியாளி நூல் வெளியீட்டு விழாவிற்கு இன்று வருகை தந்திருந்து இதனுடைய நூல் வெளியீட்டாளராக இன்றைக்கு உங்கள் முன் இருக்கிறேன். இந்த நூலை எழுதிய நம்முடைய சுமிஜின் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இதற்குரிய அவருடைய தந்தை இதை பெற்றுக்கொண்ட திரு பிரான்சிஸ் செட்டி மரம்பிடியாளி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்மளுடன் கூட இருக்கக்கூடிய நம்முடைய முனைவர் மேரி அவர்களையும் நம்மளுடைய திரைப்பட தயாரிப்பாளருமான அரசியல்வாதியுமான திரு முனைவர் திரு பசிலியான் நசரேத் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை மிக சிறப்பாக ஒரு ஆய்வாக எடுத்து உங்கள் முன் உரை நிகழ்த்திய எழுத்தாளர் பெர்லின் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிய எழுத்தாளர் சாகர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இங்கே நூல் வெளியீட்டு அழைப்பாளர்களாகவும் பார்வையாளராகவும் வந்திருக்கக்கூடிய ஜோனி அவர்களுக்கும் பேபி ஜான் அவர்களுக்கும் ஜோஸ் அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த நிறைய பேர் வந்திருக்கிறீங்க மற்றும் பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்திற்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் என்பது எத்தனை பேர் நீங்க தான் நீங்க வாசிப்பீங்க, ஆனால் ஒரு அழகான ஒரு டைட்டில் அவங்க கொடுத்திருக்கிறாங்க, மரம்பிடியாளி. ஒரு நூல் எழுதுவது என்பது மிக சின்ன காரியம் கிடையாது. என்கிட்ட கூட பெர்லின் அவர்கள் நிறைய தடவை சொல்லி நீங்க எழுதுங்க, கண்டிப்பா என்னால எழுத முடியாது, மேடையில வேணா பேசலாம், இல்லது ஏதாவது வேலை செய்யலாம், ஆனா கண்டிப்பா என்னால ஒரு எழுதணும்னா எனக்கு ரொம்ப அதுக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை கிடையாது. இதை எழுதுறதுக்கு உண்மையிலே பொறுமை வேணும். அதற்கு எழுத்தாளர்களாக சாகர் அவர்களுக்கும் சரிதான், பெர்லின் அவர்களுக்கும் சரிதான், புதிய படைப்பாளியான சுமிஜின் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. கடற்கரை சமுதாயத்தில் நம்மளுடைய வரலாறு என்பது மறுக்கப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த காலத்துல படிப்பறிவு என்பது நம்முடைய சமுதாயத்தில் குறைவாக இருந்தது. ஆனால் இந்த கடலையே ஆண்ட சமூகம் அல்லது இந்த கடல் கடந்து வணிகம் செய்த சமூகம் அல்லது இந்த கடலை தாண்டியும் பெரும் செல்வந்தராக இருந்த சமூகம் இந்த சமூகம். அதை ஒத்துக்கிறீங்களா? யோசிக்க வேண்டியதல்ல. உண்மையிலேயே பழங்கால இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு அரசர்களும் ஒவ்வொரு நாட்டுகளை ஆண்ட சமயம் பொழுது அவர்கள் பயன்படுத்தியது கடலைத்தான். ஒரு கடலை கடக்க வேண்டும் என்றால் சாதாரண ஒரு ஆட்களுக்கு கடலை கடக்க முடியாது அல்லது கப்பலை ஓட்ட முடியாது. ஆனால் இந்த கடற்கரை சமூகத்தை சார்ந்த நண்பர்கள் மட்டும்தான் அன்றைக்கு கடல் ஓட்டிகளாக அல்லது கப்பல் ஓட்டிகளாக இருந்து அடுத்த நாடையும் சொந்தமாக்குவதற்கான ஒரு ஊன்றுகோலாகவும் சொந்தமாக்கியவர்களாகவும் இருந்தார்கள் இந்த சமூகம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் இந்த சமூகத்தினுடைய வரலாறு மறக்கப்பட்டுள்ளது. அதுதான் சொல்றேன், மறுக்கப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டுள்ளது. எனவே நம்முடைய வரலாறை நாம் திரும்பவும் அடுத்த சந்ததிக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் நம்மளில் நிறைய பேர் எழுத்தாளராக ஆக வேண்டும். இந்த புக்கை வந்து என்கிட்ட நேற்றைக்கு தான் திரு சாகர் அவர்கள் என்கிட்ட கொடுத்தாங்க. நேற்றைக்கு முந்தா நாட்டம் நினைக்கிறேன், நேற்றைக்கு கொண்டு கொடுத்தாங்க. ஆனா எனக்கு ரொம்ப வாசிக்கிறதுக்குள்ள டைம் கிடைக்கல. ஆனா ஸ்டில் அப்படி மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சொல் வழக்கில் இல்லாத நிறைய சொற்கள் இன்றைக்கு அந்த சொல் வழக்கங்கள் எல்லாம் மாறி போய்விட்டது. நிறைய சொற்கள் அந்த புத்தகம் முழுவதுமாக இருக்கிறது. எனக்கே அந்த வேர்ட்ஸ் எல்லாம் எனக்கு உண்மையில எனக்கு தெரியாது. நிறைய இதை பார்த்துட்டு எனக்கே வாசிக்க எனக்கு என்னால முடியல. ஸோ இந்த சொற்கள் அனைத்துமே கடற்கரை மக்களான உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தமான சொற்களாகும். இந்த சொற்கள் கால அளவில் மறைந்து போய் கொண்டிருக்கிறது. இதை நாம் எழுத்து வடிவமாக கொண்டு வந்தால் மட்டும்தான் கடற்கரை சமுதாயம் நிமிர்ந்து நிற்கும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த சொற்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் மட்டும்தான். அதே போல இந்த புத்தகத்தில் கடற்கரை மக்களுடைய வீரத்தை மிக தெளிவாக சொல்கிறார்கள். வணக்கம் ஃபாதர். கடற்கரை மக்களானவர்கள் ஒவ்வொருவரும் வீரத்தில் நிறைந்தவர்கள். எல்லாருக்கும் பஸ் ஓட்டலாம், கார் ஓட்டலாம், பிளைட் ஓட்டலாம், எல்லாமே பண்ணலாம், என்ன வேலை வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த சமுதாயத்தை தவிர, மீனவ சமுதாய மக்களை தவிர யாருக்காவது போட், அந்த கப்பல், அந்த கடல்ல நீந்தி வேலை செய்ய முடியுமா? இல்ல. கடலோடு என்றைக்கும் போராடி போராடி கைகள் மரத்து போனதுதான் உங்கள் கைகள் அல்லது நம்மளுடைய கைகள். இப்படி உங்களுடைய வீரத்தை அந்த முன்னால பழங்காலத்துல அந்த சங்ககால இலக்கியங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு கல்யாணம் பண்றதுக்கு அந்த வீரர் என்று சொன்னா ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சு தலைக்கு மேல தூக்குற அந்த கல்லுக்கு பேரை நான் மறந்துட்டேன். என்ன கல் ஞாபகம் இருக்கா? அந்த கல்லு பேர் என்னது? டக்குன்னு எனக்கு மறந்துட்டேன். யாருக்கா ஞாபகம் இருக்கா? பேபி ஜானுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கல்லுக்கு பேரு. ஞானம் இளவட்டம் கல், சாரி. அந்த இளவட்டம் கல்லை தூக்குனாதான் கல்யாணம் ஆகும் அப்படின்னு ஒரு வீரத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த இதுல வந்து என்ன குறிக்கிறாங்கன்னா, ஒரு சின்ன வயசுல ஒரு சவாலை ஏற்று கடலை, எந்த வடலை பருவத்துல சவாலை ஏற்று மரத்துல போய் வீரத்தை செறிந்தவர்கள் தான் மீனவர்கள் என்று இந்த புத்தகத்துல தெளிவாக தெரிகிறார்கள். எனக்கு தோணுது இளவட்ட கல்லை தூக்குறதை விட பெரிய சேலஞ்சிங் இந்த கடல்ல போறதுதான். எனவே வீரர்கள் நிறைந்த வீர ரத்தம் ஓடக்கூடிய மீனவர்களாகிய நம்ம அனைவருமே விஞ்ஞானத்திலையும் பேர் போனவர்கள் தெரியுமா? இன்றைக்கு தான் GPS அது இதுன்னெல்லாம் வந்திருக்கு. அனைவருக்குமே முன்னோடியான விஞ்ஞானிகளாக இருந்தவர்கள் இந்த மீனவ சமுதாய மக்கள். உங்களுடைய அந்த மீனவ சமுதாயத்துடைய டெக்னாலஜியை பற்றி இந்த புக்கில் தெளிவாக சுமிஜின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா அவர் சொல்லாம விட்டது அரசியலை மட்டும்தான் நினைக்கிறேன் இந்த புக்கில். இல்ல, அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்கிறேன். மீனவர்களுடைய வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக மாறினாலும் இருந்தாலும், ஆனா வீரம் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருந்திருக்கிறது. போர், அந்த காலத்துல போர் புரிந்தவர்கள் மீனவர்களாக இருந்தார்கள். போர் தளபதி அந்த இதெல்லாம் வந்துட்டு மீனவர்களை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். இந்த வரலாறு என்பது நம்ம மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடுடன் சேர்வதற்காக பர்டிகுலர் வேறொரு ஜாதி மக்களை மட்டும்தான் முன்னிறுத்தி சொல்றாங்க. ஏன் இங்க உள்ள மீனவர்கள் யாருமே வந்துட்டு இந்த தோள் சீலை போராட்டத்துக்கு போகவில்லையா? அல்லது இந்த மீனவர்கள் யாருமே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லையா கேட்கிறோம். அதற்கு காரணம் நானும் நீங்களும் மட்டும்தான். ஏனென்றால் நம்முடைய வரலாறை சொல்வதற்கு யாரும் இல்லை. நம்முடைய வரலாறை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர் யாராவது இருந்தால் அவர்களுடைய காலை நாம் இழுத்து விடுவோம். அவர்களுடைய படைப்பாளிகளுடைய புத்தகங்களை படிப்பதற்கு நமக்கு நேரமும் கிடையாது. ஏதோ ஒரு கதை புத்தகத்தை வாசிப்போம், ராஜ்குமார ராமையன் அவர்கள் நம்ம வாசிப்போம். ஆனால் நம்மளுடைய படைப்பாளிகளுடைய புத்தகத்தை வாசிப்பது என்றால் நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. நாம் படைப்பாளிகளுடைய புத்தகங்களையும் நாம் படைப்பாளிகளுடைய எழுத்துக்களையும் எடுத்து செல்ல வேண்டிய கடமை நாம் ஒவ்வொருவரிடம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். திரு சுமிஜின் அவர்கள் எடுத்த இந்த முயற்சியானது உண்மையிலேயே மிக சிறப்பான ஒரு முயற்சியாகும். இதற்காக நாம் அனைவரும் அவருக்கு ஒரு தலைவணங்கி நன்றியை செல்வோம். தன்னுடைய தந்தை பட்ட கஷ்டங்கள் அனைத்தையுமே, அல்லது தன்னுடைய தாயாருடைய கஷ்டங்களும் அவர் குடும்ப சூழலும் இந்த மண்ணின் பெருமையுமே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு புக்காக, ஒரு புத்தகமாக இன்றைக்கு மரம்பிடியாளி என்ற ஒரு எழுத்து வடிவிலான ஒரு இலக்கியத்தை அவர் படைத்திருக்கிறார். மென்மேலும் சுமிஜின் அவர்கள் நிறைய எழுதி நம்மளுடைய கடற்கரை சமுதாயத்தினுடைய வரலாறு வெளியுலகத்திற்கு தெரிவதற்கு ஒரு ஆணிவேராக இருப்பார் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.